இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடி ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். விசுவாசத்தை பற்றி இயேசு பேசுறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க விசுவாசித்தாதான் அற்புதத்தை பார்க்க முடியும். இயேசுகிட்ட ஒரு மனிதன் வரும்போது கூட, நீ விசுவாசிக்கிறாயா, உன்னை குணமாக்க என்னால் முடியும்னு விசுவாசிக்கிறாயா அப்படின்னு கேட்கிறார். விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு அந்த விசுவாசத்தை அறிக்கையிட்ட போதுதான் அற்புதம் நடக்கிறது. அப்போ ஜெபம் பண்ணுகிற மோகன்லாசிட்ட மாய மந்திரம் எல்லாம் கிடையாது. நான் உங்களை போல சாதாரண மனிதன், பாடுள்ள மனிதன். எனக்கும் அற்புதம் வேணா, நானும் அப்படிதான் விசுவாசத்தோடு ஜெபிச்சாதான் எனக்கு அற்புதம் நடக்கும்.
இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு பாயிண்ட்டை பார்ப்போம். ஒன்று வந்து இந்த மலையை பார்த்து நம்ம விசுவாசத்தோடு பெயர்ந்து போனால் அது பெயர்ந்து போயிடும் அப்படின்றாரு. அடுத்ததாக வந்து நானும் உங்களை போல பாடுள்ள மனுஷன் தான் அப்படின்றாரு. எந்த மலை பெயர்ந்து ஓடிச்சுன்னு தெரியல, மலையை பெயர்ந்து போ அப்படின்னு எந்த மலை பெயர்ந்து போயிடுச்சுன்னு தெரியல, எந்த மலை எந்த கஷ்டம் நம்ம விட்டு டக்குன்னு உடனே போயிடுச்சுன்னு தெரியல. இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்ததாக பாடுள்ள மனுஷன் உங்களை போல அப்படின்றாரு. எல்லாருக்கும் பாடு வரும். அந்த பாடுலேருந்து எப்படி தப்பிக்கிறது, பாடுகள் வராது இருக்கிறதுக்கு என்ன வழி, கஷ்டங்கள் வராது இருக்கிறதுக்கு என்ன வழி, வியாதி வராது இருக்கிறதுக்கு என்ன வழி, வறுமை வராது இருக்கிறதுக்கு என்ன வழி, பணப்பிரச்சனை இல்லாத இருக்கிறதுக்கு என்ன வழி, குடும்ப சமாதானமாக இருக்கிறதுக்கு என்ன வழி, பிள்ளைகள் நல்ல கல்வியில் வளர்றதுக்கு என்ன வழி, இதை தான் இந்த பைபிள் எழுதிச்சு. ஆனால் இவருக்கு தெரியாது, மிஸ்டர் மோகன் சி லாசரஸுக்கு இதெல்லாம் தெரியாது. அதனால இன்னைக்கு நானும் உங்களை போல பாடுள்ள மனுஷன்தான். அதனால இந்த பாடுலேருந்து எப்படி தப்பிக்கிறது, தடுக்கிறது எப்படி, அப்போ அதில் அதுதான் இங்கே பைபிளை இவ்வளோ பெரிய பைபிளை சொல்லியிருக்கு. அதை நம்ம புரிஞ்சு அறிஞ்சு சிந்தித்து செயல்படும் போது வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறோம். பணப்பிரச்சனை இல்லாத வாழ்க்கை. இப்போ பணப்பிரச்சனை இல்லாத வாழ்க்கைக்கு என்ன வழி இந்த உலகத்தில்? கல்வின்னு ஒன்று வச்சு வச்சிருக்கிறாங்க இந்த உலகத்தில். எந்த மதத்தினரும் எல்லா மதத்தினரும் போய் கல்வி கற்கிறோம். அவரவர் தகுதிக்கு ஏற்ப, பண வசதிக்கு ஏற்ப சில பேர் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க, சில பேர் வந்து பிரைவேட் ஸ்கூலில் படிக்கிறாங்க. இந்த மாதிரி அவரவர் வசதிக்கு ஏற்ப போய் கல்வி கற்கிறோம். கல்விக்கு கூட போகாத ஆட்களே கிடையாது. ஒரு நல்ல ஒரு கல்வியை நம்ம கற்று அடுத்த கட்டத்துக்கு போகும்போது ஒரு நல்ல வேலைக்கு போவோம், நல்லா சம்பாதிப்போம், பணப்பற்றாக்குறை இல்லாத வாழ்க்கை வாழும். பாடுகளிலிருந்து எப்படி தப்பிக்கிறது, பணப்பற்றாக்குறையிலிருந்து எப்படி தப்பிக்கிறது, இதுதான் இந்த பைபிள். இதுக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த பைபிள். ஆனால் இந்த ஆன்மீகவாதிகளும் பாஸ்டர்களுக்கும் தெரியாது. எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.